நிறைவுகான் வைத்திய சேவைக்குரிய 5 சங்கங்களின் உறுப்பினர்கள் இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
மருந்தாளர்கள், கதிரியக்க பரிசோதகர்கள், தாதியர்கள் மற்றும் ஆய்வுக்கூட பரிசோதகர்கள் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. தங்களின் கோரிக்கைகள் தொடர்பில் சுகாதார அதிகாரிகள் உரிய தீர்வுகளை வழங்கவில்லை என நிறைவுகாண் வைத்திய சபை சங்கத்தின் ஒன்றிணைந்த குழுவின் தலைவர் அஜித் பி திலகரட்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாடளாவிய ரீதியில் பல வைத்தியசாலைகளில் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிறைவுகாண் வைத்திய சங்கத்தின் கோரிக்கை தொடர்பில் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜெயசுந்தர பண்டாரவிடம் Newsfirst வினவியது. இவர்களின் கோரிக்கை குறித்து சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக டாக்டர் ஜெயசுந்தர பண்டார கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் உள்ள நோயாளர்கள் சிரமத்துக்குள்ளானவை Newsfirst கேமராவில் இவ்வாறு பதிவானது.
டாக்டர் மாதிரி துண்டை கொடுக்குறாங்க, காய்ச்சல் வருது இங்கே மருந்து கொடுக்க ஆகல இல்லை. எவ்வளோ ராஜ்யம் வந்தாலும் நாங்கள் வாரோம். கடன் சீதி செய்யணும் ஆக்களை தான் என்ன செய்யறது போட்டு போகிறாங்க.
வந்து கண் மருத்துவமனைக்கு அக்கரைப்பற்றில் மருந்து எடுத்தேன், சரி வரல. கல்முனையில மருந்து எடுத்தேன், சரி வரல. இங்கே மட்டக்களப்பு போச்சாங்க. இங்கே வந்து டாக்டர் சுந்தர மருந்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா.
நேரமாயிரும்.